வணக்கம். தூத்துக்குடி மாதா கோயில் அருகில் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பதாக மாதா கோயில் அருகிலுள்ள பானிபூரி கடைக்கார அக்கா நம்மள்ட்ட தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த கடைக்கார அக்கா பல்வேறு மனநல காப்பகங்களில் அந்த இளைஞரை சேர்க்க முயற்சித்தும் பலனளிக்காத நிலையில் நம்மள்ட்ட தகவல் சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நம்மளுடைய அறக்கட்டளை இயக்குனர் நாசரேத் நல்ல சமாரியன் மனநல காப்பகத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த இளைஞரின் நிலை குறித்து கூறி அந்த இளைஞரை அங்கே சேர்ப்பதற்கான அனுமதி பெற்றிருந்தாங்க. உடனடியாக நம்மளுடைய மகிழ்வித்து மகிழ் அறக்கட்டளை நண்பர்களும் அந்த கடைக்காரக்கா குடும்பமும் சேர்ந்து அந்த இளைஞரை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்த பின் நாசரேத் நல்ல சமாரியன் மனநல காப்பகத்தில் அந்த இளைஞரை பத்திரமா கொண்டு போய் சேர்த்தோம். அந்த இளைஞரை பத்திரமாக மீட்டு மனநல காப்பகத்தில் சேர்க்க உதவிய அந்த குடும்பத்திற்கும் மகிழ்வித்து மகிழ் அறக்கட்டளை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.